எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பொறியாளர் we Sivakumar, விளையாட்டு மேம்பாட்டு அணி, தஞ்சை வடக்கு மாவட்டம். என் பி அருண்குமார், மாநகர தலைவர், தமிழ் மாநில காங்கிரஸ், kumbakonam. நாடா பிரஸ், நாகேஸ்வரர் தெற்கு வீதி, kumbakonam. கோவில் மாநகரில் பிரசித்தி பெற்ற உணவகம் ஸ்ரீ பாலாஜி பவன், உயர்தர சைவ உணவகம், சாஸ்திரா காலேஜ் ரோடு, kumbakonam. வைணவ் நவீன வசதிகளுடன் தங்கும் விடுதி, சாஸ்திரா காலேஜ் ரோடு, kumbakonam.
தேவையான அனைத்து விதமான பொருட்களும் வாங்க ஜெய் பர்னிச்சர்.
ராமசாமி கோவில் பின்புறம், kumbakonam. K Sivakumar, Sri Mangalavilas சந்தனம் பூஜா ஸ்டோர்ஸ், kumbakonam Kumbeswarar வடக்கு திருமஞ்சன வீதி பள்ளி எதிரில்.
மற்றும் கும்பேஸ்வரர் கோவில் தேரடி அருகில் kumbakonam.
அபிஷேக பொருட்கள், சந்தனம், பன்னீர், நாட்டு மருந்து பொருட்கள், கணபதி ஹோம கோவில் கும்பாபிஷேக பொருட்கள், அனைத்து வாசனை திரவிய பொருட்களும் கிடைக்கும். kumbakonam Karthik பள்ளியில் மாசில்லா தீபாவளி பட்டது. தீப திருநாளாம் தீபாவளியை முன்னிட்டு செட்டி மண்டபத்தில் நடந்த நிகழ்ச்சி பள்ளி மாணவ மாணவியர்களால் நடத்தும் மாசில்லா தீபாவளி மேளா கொண்டாடப்பட்டது. தீப திருநாள் தீபாவளியை அனைவரும் மகிழ்ச்சியாகவும் உற்சாகத்தோடும் மாசில்லாமல் மிகவும் மகிழ்ச்சியாக எவ்வாறு கொண்டாடப்படுவது என்பதை மாணவ மாணவியர்களால் அனைவரும் உணரும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவியர்கள் சாக்லேட், உணவுப் பொருள் தவிர்த்து பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்த்து மற்ற பொருட்களை மிகவும் விற்பனைக்கு வைத்திருந்தனர். உண்டு மகிழ ஜீனி மிட்டாய், கடலை மிட்டாய், பாக்கு மிட்டாய் போன்ற மிட்டாய் வகைகள். தீபாவளி பண்டிகையை மாசில்லாமல் மிகவும் மகிழ்ச்சியாக பாரம்பரிய முறையோடு கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நடந்த இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவியர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர்.
என்ன இருக்குன்னு நினைக்கிறேன். பேக் லைட்டாக வரும்.
ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ எவ்வளோண்ணே?